செஸ் போட்டியை பத்தி மாணவர்களுக்கு முதன்முறையாக பயிற்சி அளிக்கக்கூடிய முகாம் ஒன்று நடந்திருக்கு. செஸ் போட்டியினுடைய கோட்பாடுகள், ஆட்டத்தின் நெறிமுறைகள், போட்டிக்கு தயாராகக்கூடிய முறை, நுணுக்கங்கள், இதை பத்தியெல்லாம் மாணவர்களுக்கு 3 நாள் தொடர்ந்து பயிற்சி அளிக்க இருக்கிறேன் அப்படின்னு விஸ்வநாத் ஆனந்த் சொல்லியிருக்கிறாரு. செஸ் விளையாடுறது மூலமா கற்றல் திறன் மேம்படுவதோடு நினைவாற்றல் அதிகரிக்கவும் செய்யும். குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே செஸ் போட்டியை அறிமுகப்படுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய உலகத்துல chess champion மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. நான் சில போட்டிகள்ல தோல்வியடைஞ்சதுக்கு வயசு ஒரு காரணம் கிடையாது. கடந்த 1987 தரவரிசையில முதல் 10 இடங்களுக்குள்ள 36 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருந்தாங்க. ஆனா தற்பொழுது இளம் தலைமுறையினர் தான் ஆதிக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்தியாவுல செஸ் போட்டியின் வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வர்றதால சர்வதேச செஸ் போட்டிகள்ல நம்மளுடைய நாடு நிறைய சாதனைகளை படைக்கும். செஸ் போட்டியில இன்னொரு இந்திய உலக சாம்பியன் வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு விஸ்வநாத் ஆனந்த். அது மட்டும் இல்ல, வருகிற ஜூன் மாதம் கிராண்ட் 2, செப்டம்பர்ல உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, இந்த மாதிரி பல போட்டிகள்ல பங்கேற்கிறதுக்கு தான் தயாராகி வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாரு. சமூக நோக்கோடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.